இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று யூதர்களும் புறஜாதியினரும் தான் திருச்சபை என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். சாராளின் பேச்சை கேட்டு ஆபிரகாமுக்கு ஆகார் மூலமாக மகன் இஸ்மவேல் பிறந்தான். அதற்கு பிறகு சாராளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வித்தாகவும் யூதனாகவும் ஈசாக்கு பிறந்தான். ஆபிரகாம் புறஜாதியினரின் அடையாளமான இஸ்மவேலை நேசித்தார். ஈசாக்கு யூத இனத்தின் அடையாளமாக இருந்தான். புறஜாதியரும் ஒரே மெய்யான தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்ற திட்டத்தை வைத்திருந்தார். ரூத் தேவனின் கிருபையை அடையாளப்படுத்துகிறாள். அவள் ஒரு மோவாபிய ஸ்திரீயாக இருந்தாலும் கிறிஸ்துவின் மாதிரியான போவாசை திருமணம் செய்ய அனுமதிக்கப்பட்டாள். இந்த செயலிலிருந்து புறஜாதியாரை புறக்கணிக்காமல் அவர்களை மேசியானிய யூதர்களுடன் சேர்ந்து தன்னை ஆராதிக்க சபைக்குள் கொண்டு வருவதே தேவனுடைய திட்டம் வெளிப்படுகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் புத்தகத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் திருச்சபை முற்றிலும் யூதராக இருந்ததை காண்கிறோம். பத்தாம் அதிகாரத்தில் கொர்னேலியுவின் வீட்டில் புறஜாதியினரும் திருச்சபைக்குள் கொண்டு வரப்பட்டதை காண்கிறோம். யூத சபையில் புறஜாதியாரை சேர்க்க ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் ஆனது என்று வரலாறு நமக்கு போதிக்கிறது. கிறிஸ்துவில் பவுல் இனி யூதனோ புறஜாதியாரோ இல்லை என்று கூறுகிறார். நாம் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இப்படியாக கூறுகிறது. ரோமர் பதினோராவது அதிகாரத்தில் காட்டு ஒலிவ கிளையாகிய புறஜாதியார் யூத தேவாலயமான மெய்யான ஒலிவ மரத்தில் எவ்வாறு ஒட்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பவுல் விளக்குகிறார். அதன் யூத வேர்களை நாம் புறக்கணிக்க முடியாது. எனவே இன்றைய நிலவரப்படி ஒன்று யூதருக்கு மற்றொன்று புறஜாதியருக்கு என்று எங்களிடம் ரெண்டு வெவ்வேறு விதிகள் இல்லை. யூத குலத்திற்கு மட்டுமே குறிப்பிடப்பட்ட சில விதிகள் சட்டங்கள் உள்ளன என்று நாம் சொல்ல முடியாது. மேசியான யூதனுக்கு எது நல்லதோ அது இன்றைய கிறிஸ்துவனுக்கும் நல்லது. உண்மையில் அப்போஸ்தலனாகிய பவுல் யூத வேர்களை யாவே வழிபாட்டிற்கு மதிப்பு சேர்க்கும் வளமான வேர்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் மிகவும் துரதிருஷ்டவசமாக புறஜாதி தளிர், அதாவது காட்டு ஒலிவ கிளையானது யூதர்களின் முறைமைகளை மாற்றி கிறிஸ்துமஸ், ஈஸ்டர், புனித வெள்ளி போன்ற அந்நிய நடைமுறைகளை ஏற்றுக்கொள்ள வைத்தது. ரோமர்கள் யூதர்களை அழிக்க திட்டமிட்டதன் விளைவுகள் இவை. நாம் இனி கர்த்தரின் ஏழு பண்டிகைகள் அல்லது நாலாவது கட்டளையான ஓய்வு நாளை அனுசரிப்பதில்லை. ஆனால் ரோமன் கத்தோலிக்க மதம் அமைத்த போக்குகளை நாம் பின்பற்றுகிறோம். பாவம் என்றால் என்ன என்பதை அறிந்த பிறகு கிறிஸ்துவுடன் இணைக்கப்படுவதற்கான எடுக்கும் முழுக்கு ஞானஸ்நானம் கூட குழந்தை ஞானஸ்நானத்தால் மாற்றப்பட்டுள்ளது. இது உண்மையில் சிருஷ்டிகருக்கும் அவரது சிருஷ்டிப்புக்கும், அதாவது மனிதனுக்கும் இடையில் ஒரு அர்த்தமுள்ள உறவை கொண்டு வருவதற்கான தேவனின் திட்டத்தை அளிக்கிறது. கிறிஸ்துவம் இன்று ஒரு மதமாக மாற்றப்பட்டுள்ளது. தேவனுக்கும் அவரது மணிமகுட படைப்பான யூதர்கள் மற்றும் புறஜாதியாருக்கும் இடையே சரியான உறவு இல்லை. இயேசு கிறிஸ்து மிக விரைவில் வந்து மணவாட்டியான நம்மை பரலோகத்தில் உள்ள பிதாவின் வீட்டிற்கு அழைத்து செல்ல போகிறார் என்பதால் இந்த தருணத்திலாவது நாம் தடைகளை அகற்றி தேவனுக்கு உகந்தவர்களாக நடந்து கொள்வோமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.